ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஜனவரி 12ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. நாம் சிந்திக்க இருக்கும் தியானிக்க இருக்கும் தலைப்பு அட்டமா சித்திகள். யோக பயிற்சிகள் மூலம் அடையப்படும் விசேஷ சக்திகள் சித்திகள் எனப்படும். சித்திகளை அடைந்தவர்கள் சித்தர்கள். அனிமா, மகிமா, லகிமா, கரிமா, பிராத்தி, பிராகாமியம், ஈசத்துவம், வசியத்துவம் என 8 வகை சித்திகள் உள்ளன. இதற்கு அட்டமா சித்திகள் என பெயர். அட்டாங்க யோகத்தின் மூலம் அட்டமா சித்திகளை அடைந்தவர்கள் சித்தர்கள் எனப்படுவர். சித்திகளைப் பற்றி திருமூலர் திருமந்திரம் விரிவாக விளக்குகிறது. தொடர்ந்து குறிப்பிட்ட பயிற்சிகளை ஒருவர் செய்தால் தான் அடைய விரும்பும் சித்திகளை பெறலாம். சித்திகள் எல்லாம் மனக்கற்பனைகளே, உண்மையானவைகள் அல்ல. அவைகள் இறைவனை அடைய முயற்சிக்கும் சாதகனை திசை திருப்பும் தடைக்கற்கள். ஒருவர் ஜென் குருவிடம் வந்து, எங்கள் குரு பல அரிய சித்திகள் செய்வார், வானத்தில் பறப்பார், நீரின் மேல் நடப்பார், அதுபோன்று உங்களால் செய்ய முடியுமா என்று கேட்டார். அதற்கு குரு சொன்னார், அவைகளெல்லாம் நரிகள் செய்யும் தந்திரங்கள். நான் பசித்தால் சாப்பிடுவேன், தூக்கம் வந்தால் உறங்குவேன், அதுதான் உண்மையான ஆன்மீகம் என்று உரைத்தார். நிலையானது, நிரந்தரமானது ஆத்மாவேயாகும். ஆத்மாவில் எல்லா சித்திகளும் அடக்கம். என்றும் நிலையான அழிவில்லாத மாற்றமடையாத ஆத்மாவை அடைதலே உண்மையான சித்தியாகும். ஒருவர் சாதனை புரியும் காலத்தில் பல சித்திகளை கொடுத்து சாதகனின் பலவீனங்களை ஈசன் சோதிப்பான். சாதகன் கவனம் நிலையில்லாத சித்தியின்பால் திரும்பாது இறைவனை அடைவதில், அதாவது ஆத்ம சாட்சாத்காரம் அடைவதில் உறுதியாக அவன் இருக்க வேண்டும். ஆத்மாவை உணர்ந்தால் எல்லா சித்திகளும் பெற்றவர்களாவோம். மொத்த செல்வத்திற்கும் எஜமானனான நாம் 5ற்கும் 10ற்கும் பிச்சை எடுக்கலாமா? அது இறைவனை இழிவுபடுத்துவதாகும். ஓம் தத் சத். நாளை வேறு ஒரு தலைப்பு பற்றி தியானிப்போம். வணக்கம் அன்பர்களே.